போடு Soundharya தான் TITLE WINNER அப்படிங்கிறத கேமராமேன் வந்து படம் போட்டு வந்து காமிச்சிருக்காரு. வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்போயுமே டைட்டில் யார் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. டைட்டில் வின்னருக்கு வந்து கேமராமேன் கரெக்டாக ஜூம் வைப்பார். அதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் டைட்டில் வின்னர் வந்து ஆயிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை வந்து டைட்டில் வின்னர் யாருன்னு சொல்லி பேசியிருக்கும் போது கேமராமேன் Soundharya வுக்கு வந்து ஜூம் பண்ணார். வேற மாதிரி சம்பவம் வந்து நடந்திருக்கு மக்களே. அப்போது நம்ம தான் வந்து வின்னிங் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதாவது தீபக் அண்ணனும் ரயானும் பேசியிருக்காங்க. அப்போ தீபக் அண்ணன் பாத்திரங்கள் விட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒருத்தர் தான் வந்து டைட்டில் கிடைக்க போகுது, அது ப்ராபபிலிட்டியாக வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கும் போது ரயான் வந்து உங்களுக்கு கிடைக்குமானா அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இல்லை எனக்கு கிடைக்கலாம், இல்லை வேறு யாருக்கா கூட கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காரு. உடனே கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே Soundharya வுக்கு வந்து ஜூம் வைக்கிறார். தலை வந்து உட்காந்துருக்காங்க அப்படியே, ஓ போடு போடு. ஏன்னா போன சீசன்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மாயம் பூர்ணிமா பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு கதையில் வந்து ஹீரோ ஹீரோ வந்து ஒருத்தன் தான், அவன் வந்து வலிமையானவனாக இருப்பான், அவன் வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருப்பாங்க. அப்படியே கேமராமேன் வந்து அப்படியே அர்ச்சனா வந்து காட்டுவார். அதே மாதிரி தான் அவங்க ஜெயித்தாங்க. இந்த தடவையும் Soundharya வை தான் அந்த காட்டுற யார் டைட்டில் வின்னர் ஆகிட்டு இருக்கும்போது ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து Soundharya வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. வேறு லெவல் வேறு லெவல். ஏன்னா தெரியுங்க, கண்ணியனால் வந்து அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை, அவன் எந்த கண்டென்ட் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அதாவது வெளியே போன சாசனமே சொல்லியிருக்கு, மூணு வாரமாக நீ ஒன்றுமே பண்ணலை. இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தைன்னு பாருங்கள். மூணு நாளாக நீ ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே விளையாடலை. சொன்னது யார்? சாச்சனா. இவன் வந்து கப்பு ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன நினச்சாங்களா, அவங்களே சொல்கிறாங்க ஒன்றுமே பண்ணலைன்னு. நம்ம அது என்னத்தை சொல்கிறது? அதாவது Bigg Boss வரலாறுலேயே வந்து Bigg Boss டிஆர்டியை வந்து தன் தோளில் இது ஒன்று கொண்டு வரது வந்து Soundharya மட்டும்தான். ஏன்னா அந்த சீசன் ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபெயிலியர் சீசன் தான். இந்த மாதிரி கண்ணிய மாதிரி ஒரு அரசியல்வாதி உள்ளே விட்டு அவன் வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட் மூலியமாக என்ன பண்ணுவான், ஓட்டம் வந்து வாங்கிட்டு பிஆர் டீம் வச்சுக்கிட்டு IT wing வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்குவான். அப்படியெல்லாம் இல்லாமல் அவனை கண்டென்ட் கொடுக்கணும். கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் கொடுக்காம ஒன்றும் கொடுக்காம பிஆர் டீம் வச்சு ஓட்டிட்டு இருக்கான். மண்ணின் மைந்தன், மண்ணின் மைந்தன், இவன் மண்ணின் மைந்தனானே. அது அந்த டாபிக் நம்மளுக்கு வேண்டான்னு வைங்களேன். அப்படி பார்க்கும்போது சவுண்டு தான் வந்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது தெரியுது மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். கேமராமேனுக்கு வாழ்த்துக்கள். அப்போ கேமராமேனு Soundharya பிஆரா? ஐயோ, நன்றி, வணக்கம்.